Hi viewers, welcome to Harnith Vlogs. இன்றைக்கி ஒரு முக்கியமான நிகழ்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். தெய்வீகமானது திருவண்ணாமலையை பற்றி தான். திருவண்ணாமலைனால தீப திருவிழா கார்த்திகை மாதத்தில் மிக சிறப்பாக நடக்குங்கிறது மக்களாகிய உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதில் என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கும் ரொம்ப முதல்லாம் பெருசாக தெரியாதுங்க. திருவண்ணாமலைனாலே திருக்கார்த்திகை வரும்போது பரணி தீபம், கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்கங்கிறது மட்டும்தாங்க எனக்கும் தெரியும். ஆனால் இப்போ என்னோடய சம்மந்தப்பட்ட இடம் அங்கே மாறினதுனால எனக்கு அந்த கோயிலை பற்றியும் அந்த கோயிலில் நடக்கிற பிரசித்தியான விஷயங்களை பற்றியும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் ஒரு சில நிகழ்ச்சிகளை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இது பத்தாதுன்னு இப்போ தான் நான் வந்து டெய்லி இந்த ஆண்டு நடந்துக்கிட்டு இருக்க திருக்கார்த்திகையோடைய ஒவ்வொரு நாள் நிகழ்வுகளையும் நான் ஷார்ட் வீடியோவாகவும் பதிவிட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா அண்ணாமலையார், உண்ணாமலையார், விநாயகர், துர்க்கை, பஞ்சமூர்த்திகளும் வந்து ஒவ்வொரு வாகனங்களில் உலா வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப அலங்காரத்தோட சிறப்பாக இருக்குது. இருபத்தி நாலாந்தேதி கொடியேற்றம் ஆரம்பித்ததுலேருந்து ஒவ்வொரு நாளும் என்ன மாதிரி நிகழ்ச்சி நடக்குது அப்படிங்கிறத என்னுடைய சம்பந்திங்க வந்து எனக்கு வீடியோவாகவும் ஃபோட்டோவாகவும் அனுப்புகிறாங்க. அதை வச்சு தான் நானும் ஷார்ட் வீடியோ உங்களுக்கு தெரிய வைக்கணும் அன்றாட நிகழ்வுகள்னு நான் பதிவிட்டுட்ருக்கேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு அண்ணாமலையாரோடைய ஆசீர்வாதம் உங்களுக்கும் என்னை போலவே கிடைக்க வேண்டும். அதில் நடக்கிற ஒவ்வொரு நாள் விசேஷங்கள்லையும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குதுங்க. அது ஒரு கதையாகவே சொல்லுவாங்க. அது வந்து நூறு பதிவில் உங்களுக்கு நான் விலாவாரியாக தெரிவிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் எந்த சாமி எதற்காக புறப்பாடாகிறது, எங்கேருந்து புறப்பாடாகிறதுங்கிறதெல்லாம் நான் தெளிவாக சொல்கிறேங்க. அது ஒரு பெரிய ஸ்டோரியாகவே இருக்கும். அது கேட்கும்போது நமக்கு நல்லா டைம் எடுத்து பொறுமையாக கேட்கணும். நான் லாங் வீடியோவாகவே நான் அதை பதிவிடுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ஒரு ஒரு சின்ன முக்கியமான நிகழ்வு என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மரத்தேர். அந்த மரத்தேர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரும்பு தொட்டில் நிகழ்வுங்கிறது ஒன்று நடக்கும். அதில் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வேண்டிக்கிறது. அந்த ஊரில் உள்ளவங்க வந்து முக்கியமாக அவசியம் அது எல்லாருமே வேண்டிக்குவாங்க. அது அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் மறு வருடமோ இல்லை எந்த வருடம் முடியுதோ அந்த வருஷத்தில் அவங்க மர கரும்பு தொட்டில் எடுப்பாங்க. அது பிரகாரம் பாருங்கள், என்னுடைய பையனும் மருமகளும் க இருபத்தி ரெண்டில் என்னுடைய பேரன் பிறந்தார். இருபத்தி மூணில் ஒரு வயசு ஆயிடுச்சு அவருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு தொட்டில் நிகழ்ச்சியில் அவங்க குழந்தைய கரும்பு தொட்டிலில் வச்சு நான்கு மாட வீதிகளையும் சுற்றி வர்றதுக்காக ராஜகோபுரத்திற்கு முன்னாடி நின்று இந்த கரும்பு தொட்டிலுக்கு ஏற்பாடு பண்ணி புது புடவையில் என்னுடைய பேர குழந்தைய அதில் படுக்க வச்சு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நான்கு மாட வீதிகளையும் சுற்றுறதுக்கு நாங்கள் கிளம்பியாச்சுங்க.
இப்போ இதை சுற்றி வர்ற வழி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சிறு சிறு கோயில்கள்லாம் இருக்கும். கிரிவலம் போனவங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த வீதிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அங்கே சுற்றி இருக்கிற அந்த ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்குதுங்க. இது பாருங்கள், இதுதான் மரத்தேர். இந்த வாசல்லாம் கடந்து தான் வந்தோம். இந்த சன்னிதானம் என்னன்னாக்கா பூத நாராயண பெருமாள் சன்னிதானம். அந்த இடத்துல நின்று வழிபாடு செய்கிறாங்க. அவ் ஒவ்வொரு கடவுள்கிட்டையும் ஒரு ஆசி வாங்கிக்கிட்டு அப்படியே கடந்து வரும்போது அந்த நான்கு மாட வீதிகளையும் சுற்றி வர்றது ஒரு பெரிய விஷயமாகவே இருக்கும், இருக்காதுங்க. பார்த்திங்கன்னாக்கா இதை சுற்றி வரும்போது நான் கூட நினச்சேன் எப்படி சுற்றி வரப்போகிறாங்க குழந்தைய தூக்கிட்டு அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஆரம்பித்த மழை நின்று போயிடுச்சு. அதெல்லாம் ஒரு கடவுளுடைய ஒரு ஆசீர்வாதம் தாங்க சொல்லணும். பாருங்க, பேர குழந்தை உள்ள தொட்டிலில் படுத்திருக்கிறாரு, நல்லாவே தூங்கிட்டார். எதுவும் சேட்டை பண்ணுவாரோ அப்படின்னு நினச்சோம். ஆனால் சிலர் எல்லாம் பண்ணலை. என்னுடைய வீட்டுக்காரர் வந்து முன்னாடி அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அதே போல் இந்த ஆண்டும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நடக்குது. இதையொட்டி நாளைக்கு அந்த முக்கியமான மரத்தேர் நிகழ்ச்சிங்க. அன்னைக்கு இந்த கரும்பு தொட்டில் நடக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி மூணு நாயன்மார்களோட புறப்பாடு நடந்து போய்கிட்டு இருக்கு. பாருங்கள், நீங்களும் கண்டு வணங்குங்க இந்த அண்ணாமலையாரை. உங்களுக்கும் ஏதாவது வேண்டுதல் இருந்தால் இவர்கிட்ட இந்த கார்த்திகையில் வையுங்க. அடுத்த கார்த்திகைக்குள்ளே அவசியம் அது நிறைவேறுங்க. அந்த அண்ணாமலையார் உங்களுக்கு அனைத்து வரங்களையும் வழங்குவாருங்க. கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொ.